மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசன்னம் பார்த்து வருகின்றேன். Maayan Mayam அந்த வகையில் என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய பரிபூர்ணமான ஆசை இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற, குறிப்பாக இந்த சூரியனுடைய பயிற்சி பார்க்கின்ற உங்கள் வாழ்க்கையில் எப்பவும் நிறையணும். Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் நவ கிரகங்களில் 3 கிரகங்களுடைய பயிற்சி முக்கியமானது. ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி, அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பயிற்சி. இந்த 3 பயிற்சியை தொடர்ந்து சொல்லி வந்தாலும் கூட என் குருவினுடைய ஆணைப்படி சூரியனுடைய பயிற்சி. இந்த சூரியன் பயிற்சிக்கு அவ்வளவு முக்கியங்க. இழந்ததை திரும்ப பெறுவதோடு களங்கம் இல்லாமல் மன ரீதியா உடல் ரீதியா நிம்மதியா வாழக்கூடிய ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடியது. அதாவது மனிதனுடைய பொறுத்த வரைக்கும் தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் கைவிட்டாலும் கூட பித்திருக்களுடைய ஆசி, நம்முடைய முன்னோருடைய ஆசியை தருகிற ஒரு அற்புதமான கிரகம் தாங்க இது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சூரியனுடைய பயிற்சி, இந்த சூரியன் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சியாகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 16/9/2025 வரை இந்த 31 நாட்கள்ல குறிப்பா நான் இப்ப ஏன் சொல்றேன்னா, ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முக்கியத்துவம் பெறாது, மற்ற கிரகனுடைய பயிற்சி. என்னுடைய அனுபவத்துல இந்த சூரியன் பயிற்சியை களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பயிற்சிக்கும் அவ்வளவு முக்கியத்துவம். காரணம் இல்லறம். அந்த இல்லறம் நல்ல ரகமாக அமைய வேண்டுமானால், அந்த இல்லற சுகத்தை நிம்மதியாக அனுபவிக்கணும்னா களத்திரகாரகனுடைய சுக்கிரன் வேணும். அசுரகுருவாக இருந்தாலும் தேவகுருடைய அருள் வேணும். அவரும் இந்த காலகட்டத்தில் தான் பயிற்சியாகின்றார். எங்கு வருகின்றார்? மிதுனத்தில் இருந்து அவர் கடகத்துக்கு பயிற்சியாகின்றார். கடகத்தில் இருந்து அவர் பார்த்தீங்கன்னா அவர் சிம்மத்துக்கு பயிற்சியாகின்றார் சூரியன். இந்த மாதம், இந்த ஆவணி மாத பயிற்சியாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆவணி மாதத்தை சிம்ம மாதம் என்றே சொல்வார்கள். சிம்ம ராசி, அதாவது தன்னுடைய சொந்த இடத்திற்கு சொந்த ராசிக்கு சூரியன் வருவது ஒரு வருடத்திற்கு ஒரு முறை அற்புதமான பலனை தருமா என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும்போது மிதுனம், மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் 3 4, திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3 எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். அதாவது மிதுன ராசி இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 3 4, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 1 2 3, மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நான் சொன்னேன் அல்லவா, இந்த ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அந்த சூரியனை மையமாக வைத்துத்தான் நவ கோள்களும் இயங்குகின்றன. இவன் மட்டும் ஒரு சரியாக அமைந்து விட்டால் ஒரு அற்புதமான நிகழ்வை சந்திக்க போகின்றீர்கள். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் மிதுனராசிக்கு சூரியன் 2ல் இருந்து 3க்கு வருகிறார். அதாவது சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், குறிப்பாக உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும், மிதுனராசிக்கு இந்த சூரியன் பயிற்சியில உறவினர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் கூடும். உறவினர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் கூடும். இவெல்லாம் வாழ்க்கையில எங்க வரப்போறான், இவ்வளவுதான் இவன் வாழ்க்கை என்று ஏளனம் பேசியவர்கள், புறம் பேசியவர்கள், உங்க வாழ்க்கையில் தடுமாற்றத்தை உருவாக்கியவர்கள் எல்லாம் காணாமல் போய்விடுவார்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மிதுனராசியில் இருக்கக்கூடியவர்கள் திருவாதிரை மிருகசீரிஷம் 3 நாள் புனர்பூசம் 1 உண்டு. ஒரு அருமையான ஒரு இடம் வாங்கி கட்டுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே நேரத்தில் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் கடுமையான வேலை பளு இருக்கத்தான் செய்யும். ஆனால் இறுதி வெற்றி உங்களுக்கு தானே. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் போராட்டம் நிறைந்ததாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நிறைந்ததாக இருந்தாலும் கூட இறுதி வெற்றி உங்களை வசப்படுத்துகின்ற ஒரு அருமையான தன்மை இந்த சூரிய பயிற்சியில் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து மறையத்தானே செய்யும். கவலையே பட வேண்டாம். குலதெய்வ வழிபாடு, பெற்றோருடைய அனுசரிப்பு, அவருடைய ஆதரவெல்லாம் இந்த காலகட்டத்துக்கு கிடைக்கும். பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை செலுத்துகின்ற ஒரு அருமையான காலகட்டம். சின்ன சின்ன கோபதாபங்கள், எரிச்சல் வரத்தான் செய்யும். கவலையே பட வேண்டாம். சிலரெல்லாம் பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றத்தை சந்திக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்ன பண்ண போறோம், ஏது செய்ய போறோம் என்று கலங்கிய மனத்திற்கு வாழ்க்கையில தொழில ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, நான் ஒன்று சொன்னேன் அல்லவா, ஒரு மனிதனும் குருவி கூட கூடிதான் வாழ்கின்றது. அந்த கூடி வாழ்கின்ற வாழ்க்கையில் இருந்து வந்த குறைபாடுகள், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத தன்மை அத்தனையும் இந்த காலகட்டத்தில் சூரியன் இல்லாமல் செய்து விடுவார். கதிரவனை கண்ட பனி போல பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் படி படியாக மாறுவதை இந்த சூரியன் பயிற்சி குறிப்பா இந்த ஆவணி மாதத்துல பெறுவீர்கள். குறிப்பா பார்த்தீங்கன்னா அதே சமயம் தைரியம் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் எதையும் எதிர்த்து போராடுகிற ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பம். கீழே விழுந்து விட்டோமே, நம்மை காப்பாற்ற யாரும் இல்லையே என்று கலங்கியவர்களெல்லாம் கவலைப்படாதீர்கள். ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு மூலையிலிருந்து நல்ல உதவி கிட்டுகின்ற அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். என்னுடைய அனுபவத்துல அந்த மிதுனராசிக்கு சூரியன் வருகின்ற இடம் அந்த 2லிருந்து 3க்கு வருகின்றார். அதே நேர களத்திரக்காரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்தில் வருகின்றார். ஆக இந்த இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நவ கிரகங்கள்ல சூரியனும் களத்திரக்காரன் சுக்கிரனும் குறிப்பா புதன் பெருமானும் அருகில் இருப்பதனால எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எளிதில் சமாளித்து முன்னேற்று வருவதற்கான அற்புதமான ஒரு தருணம் இந்த மிதுனராசிக்கு இந்த காலகட்டம். ஒரே ஒரு முறைங்க, மனிதனுடைய வாழ்க்கையில மிதுனராசிக்காரர்கள் எப்பொழுதுமே சிவ வழிபாடு, நம்பிக்கை இருக்கோ இல்லையோ தெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு எப்பவுமே துணை நிற்கும். அதே நேரம் பித்துக்களுடைய ஆசையும் உங்களுக்கு துணை இருப்பதனால் ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகஸ்ரலிங்கேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மன் ஆலயம் சென்று உங்களால் முடிந்த பாலோ பன்னீரோ தேனோ உங்க கையாலே அபிஷேகம் செய்வீர்களானால் இந்த 15 நாட்கள் இந்த சூரியன் பெயர்ச்சி கடந்த கால கசப்புகளை மறந்து எதிர்காலத்தில் நம்பிக்கை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அமையும்.